டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
நான் அவங்களோட ஸ்டூடெண்ட், மாணவி.
சரியா? சரியா? எங்கள் அப்பாவும் டீச்சரு. நாங்கள் எங்கள் வீட்டில் மொத்தம் 9 பேர். நான் தான் கடைசி ஆக்சுவலாக. சரிங்களா? நான் இதே ஸ்கூலில் தான் படித்தேன். 5வது வகுப்பு வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் 6th வந்து நம்ம மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் படித்தேன். சரிங்களா? நான் +2 முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஎஸ்சி ஜாயின் பண்ணேன். பிஎஸ்சி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு வியாதியால் பாதிக்கப்பட்டேன். ஒரு மருந்து சாப்பிட்டு அலர்ஜி ஆயிடுச்சு, அது சரி பண்ண முடியாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அக்குபஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ முறை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மருத்துவ முறையை வந்து கற்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதில் வந்து நான் டிப்ளமோ, அதுக்கப்புறம் எம்டி, அதில் பிஹெச்டின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் யூனிவர்சிட்டியில் படித்தேன். ஆக்சுவலி அந்த ஸ்ரீலங்கன் யூனிவர்சிட்டியில் படித்த போது என்னுடைய மருத்துவ முறை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நான் பஞ்சபூதங்களுக்கு நாடி பார்க்கக்கூடிய ஒரு முறை கண்டுபிடிச்சேன். பஞ்சபூதங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த நிலம், நீர், இந்த நிலம் இருக்கு இல்லையா, இந்த நிலம், நீர் பார்க்குறோம், காற்று பார்க்குறோம், நெருப்பு அப்படிங்கிறத அக்னியாக பார்க்குறோம். சரிங்களா? இந்த எல்லாத்துக்கும் நாடி பார்க்கக்கூடிய ஒரு முறையை நான் கண்டுபிடிச்சேன். இது கண்டுபிடிச்சது வந்து நான் 1995 கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சி அதன் பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வந்து என்னுடைய புதிய கண்டுபிடிப்பு. ஏன்னா உலகம் முழுக்க இது கிடையாது. அந்த கண்டுபிடிப்பு வந்து உங்களுக்கு காப்புரிமைன்னு என்னன்னு தெரியாது, இருந்தாலும் சொல்றேன் நான். காப்புரிமை வாங்குறதுக்காக, இது என்னுடைய ரைட்ஸ் அப்படின்னு சொல்றதுக்காக உலகம் முழுக்க கூடிய அமைப்புகள்ல வந்து கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பிசிடி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பதிவு பண்ணி அந்த அமைப்பை என்னை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு எனக்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினால் ஒரு காப்புரிமை வழங்கப்பட்டது, தென்னாப்பிரிக்கா அரசாங்கத்தில் ஒன்று வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் இந்தியாவில் காப்புரிமை வந்து கடந்த வருடம் 2023 எனக்கு வழங்கினாங்க. சரியா? இது வரைக்கும் 5 விதமான வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. என்ன இந்த மருத்துவத்துக்காக நான் கண்டுபிடிச்சது வந்து புதுசு
கிளாப் பண்ணுங்க. ஐந்து விதமான வேர்ல்டு கிளாப்.
அது மட்டும் இல்லாமல் ஆசியா லெவலில் 2 அவார்டு இருக்குது, இந்தியா லெவலில் 2 அவார்டு இருக்குது. இப்படியாப்பட்ட விருதுகள் வாங்கியிருக்கேன். அதனால் இதுக்குரிய வாழ்த்துக்களில் வந்து தமிழ்நாடு சிஎம் கிட்ட 2 பேர்த்திட்டையுமே வாங்கியிருக்கேன். ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கிட்டையும் வாங்கியிருக்கேன். அதே போல் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வாங்கியிருக்கேன். இது இல்லாமல் பாண்டிச்சேரியில் 2 சீஃப் மினிஸ்டர் கிட்ட வாங்கியிருக்கேன். கடந்த முறை வந்து இப்போ இருக்கக்கூடிய ரங்கசாமி ஐயா தலைமையில் எனக்கு வந்து இந்தியாவில் காப்புரிமை கிடைச்சதுக்காக நான் தியானத்துலேயும் ஒரு 4 விதமான காப்புரிமைகள் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு பாராட்டு ஒன்று வச்சுருந்தாங்க லாஸ்ட்டு மந்த் ஆக்சுவலாக டிசம்பரில், சரிங்களா? அப்படியாப்பட்ட ஒரு மருத்துவ முறையை கண்டுபிடிச்சி இந்த ஸ்கூலில் படித்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அளவுக்கு தெரிஞ்சவனாக நான் இருக்கேன். அதனால் அது நிமித்தமாக தான் ஹெச்எம் அவர்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் ஆக்சுவலாக, சரிங்களா? ஸோ அதே சமயத்தில் உங்களையும் பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும், டீச்சர்ஸுக்கும், ஹெட்மாஸ்டருக்கும் என்னோட நன்றிகள் தெரிவிக்கிறேன்.